என்ன பண்ணிருக்கலாம் அல்லாஹ்? டே உலகத்துக்கு போங்கடா, எல்லாம் இங்க இறங்கி போங்க, இனி என்ன தொழணும் வணங்கணும், அவ்வளவுதான். இது மட்டும்தான் எல்லாம் செஞ்சிருக்கணும் நியாயப்படி, நம்ம நம்முடைய பார்வைப்படி. அதை செய்யாம குடும்பத்தோட வாழு, அண்ணன் தம்பியா இருந்துக்க, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்காத, ஒரு ரெண்டு பேர் சண்டைனா ஒருத்தன் மூணாவது ஒருத்தன் போய் அதை சமாதானப்படுத்து, ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு உடல் உறுப்பு மாதிரி. இதெல்லாம் அல்லாஹ் சொன்னது என்னதுக்கு? நம்ம தேவைக்கு அவன் தேவைக்கா? முழுக்க நம்ம தேவைக்கு தானே. அல்லாஹும் சமத், அவன் தேவையற்றவன். அவன் என்ன பண்ணிருக்கணும்? நம்மளை படைச்சு ஏ எல்லாம் வணங்குங்க அவ்வளவுதான், ஒரே ஆர்டர் சொல்ல வேண்டியவன் அதை செய்யாம பா கல்யாணம் பண்ணிக்கப்பா, கல்யாணம் பண்ணிக்காம இருந்துக்காது அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? அன்போடு வாழு சொல்லியிருக்கானா இல்லையா? நல்லா சாப்பிட்டுக்க, விடாத சாப்பிட்டுக்க, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண்வரை மட்டும் செய்யாது, அவ்வளவுதான். நல்ல ஆடை உடுத்திக்க, அல்லாஹ் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான் பாருங்க. அப்படி இது மாதிரி யோசிச்சு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு அனுமதித்திருக்கிறான் என்றால் அவனை உணர்ந்து வணங்கணுமா இல்லையா?